ஓம் சாந்தி. 12/03/2025. இனிமையான குழந்தைகளே, பாபா இப்பொழுது உங்களை வளர்த்து கொண்டிருக்கிறார், கல்வி கற்பிக்கிறார், வீட்டில் அமர்ந்தபடியே வழி தருகிறார். எனவே ஒவ்வொரு அடியிலும் வழி அதை அடைந்து கொண்டே இருங்கள். அப்போது உயர்ந்த பதவி கிடைக்கும். கேள்வி: தண்டனையிலிருந்து விடுபட எந்த ஒரு முயற்சி நீண்ட காலமாக செய்ய வேண்டும்? பதில்: பற்றிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சி. எதன் மீதும் பற்று இருக்கக்கூடாது. எனக்கு யார் மீதும் கவர்ச்சி இல்லைதானே என்று தன்னைத்தான் கேளுங்கள். எந்த ஒரு பழைய சம்பந்தமும் கடைசி நேரத்தில் நினைவிற்கு வரக்கூடாது. யோக பலத்தின் மூலம்தான் அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உயர்ந்த பதவி கிடைக்கும். ஓம் சாந்தி. இப்பொழுது நீங்கள் யார் முன்னால் அமர்ந்திருக்கிறீர்கள்? பாப் தாதாவிற்கு முன்னால். பாபா என்றும் சொல்ல வேண்டும், தாதா என்று கூட சொல்லலாம். பாபாவும் கூட இந்த தாதா மூலமாக நமக்கு முன்னால் அமர்ந்து இருக்கிறார். வெளியில் இருக்கும் பொழுது தந்தையை நினைவு செய்ய வேண்டும், கடிதம் எழுத வேண்டியுள்ளது. இங்கு முன்பாக அமர்ந்துள்ளீர்கள். யாருடன் உரையாடல் செய்கிறீர்கள்? பாப் தாதாவுடன். இவர்கள் உயர்ந்ததிலும் உயர்ந்த அத்தாரிட்டியாக இருக்கிறார்கள். பிரம்மா சாக்காரத்திலும் சிவபாபா நிராகாரமாகவும் இருக்கிறார். இப்பொழுது நீங்கள் உயர்ந்ததிலும் உயர்ந்த அத்தாரிட்டியை தெரிந்து கொண்டீர்கள். பாபாவின் சந்திப்பு எப்படி நடைபெறுகிறது? யாரை பதீத பாவனன் என்று அழைக்கின்றோமோ அந்த எல்லையற்ற தந்தை உங்களுக்கு முன்னால் அமர்ந்துள்ளார். தந்தை குழந்தைகளை வளர்க்கவும் செய்கிறார், படிக்க வைக்கவும் செய்கிறார். வீட்டில் இப்படி இப்படி நடந்து கொள்ளவும் என்று வீட்டில் அமர்ந்தபடியே குழந்தைகளுக்கு வழி கிடைக்கிறது. இப்பொழுது ஸ்ரீமத் படி நடந்தீர்கள் என்றால் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். இப்பொழுது தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டால் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவியை அடைந்து விடுவீர்கள். நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்த பாபாவின் வழிபடி நடந்து உயர்ந்த பதவியை அடைகிறோம் என்பது குழந்தைகளுக்கு தெரியும். மனித உலகத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி இந்த லக்ஷ்மி நாராயணருடைய பதவி. இவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். மனிதர்கள் சென்று இந்த உயர்ந்தவர்களுக்கு வணக்கம் செலுத்துகிறார்கள். தூய்மைதான் முக்கியமான விஷயம். மனிதர்கள் மனிதர்களாக தான் இருக்கிறார்கள். ஆனால் உலகின் எஜமானன் எங்கே? இப்பொழுது இருக்கும் மனிதர்கள் எங்கே? பாரதம் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி இருந்தது. நாம் தான் உலகின் அதிபதியாக இருந்தோம் என்பது உங்கள் புத்தியில் இருக்கிறது. வேறு யாருடைய புத்தியிலும் இந்த விஷயம் இல்லை. இவருக்கு கூட தெரிந்திருக்கவில்லை. முற்றிலும் ஆழ்ந்த இருளில் இருந்தார். பிரம்மாவில் இருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா எப்படி ஆகிறார்கள் என்பதை பாபா வந்து புரிய வைக்கிறார். இது மிக ஆழமான அழகான விஷயம். வேறு யாரும் இதை புரிந்து கொள்ள முடியாது. பாபாவை தவிர வேறு யாரும் இதனை கற்றுத்தர முடியாது. நிராகார தந்தை வந்து கற்பிக்கிறார். கிருஷ்ண பகவானுடைய மகா வாக்கியம் கிடையாது. தந்தை கூறுகிறார், உங்களுக்கு படிப்பு கற்பித்து உங்களை சுகமானவர்களாக ஆக்குகிறேன். பிறகு நான் என்னுடைய நிர்வாண தாமத்திற்கு சென்று விடுகிறேன். இப்பொழுது குழந்தைகள் சதோ பிரதானமாக ஆகி கொண்டு இருக்கிறீர்கள். இதற்கு எந்த செலவும் இல்லை. தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு என்னை நினைவு செய்யுங்கள். ஒரு பைசா கூட செலவு செய்யாமல் 21 பிறவிகளுக்கு நீங்கள் உலகின் அதிகாரியாகிறீர்கள். சிலர் பணம் அனுப்புகின்றனர். அதுவும் கூட தனது எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக. கல்பத்திற்கு முன்பு யார் எந்த அளவிற்கு பொக்கிஷங்களில் அளித்தார்களோ அந்த அளவே இப்பொழுதும் செய்கிறார்கள். அதிகமாகவோ குறைவாகவோ அளிக்க முடியாது. புத்தியில் ஞானம் இருப்பதால் கவலைப்படுவதற்கான விஷயங்கள் எதுவும் இல்லை. எந்தவித கவலையும் இல்லாமல் நாம் நம்முடைய ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறோம். இதை புத்தியில் நினைவு செய்ய வேண்டும். குழந்தைகள் நீங்கள் அளவற்ற மகிழ்ச்சியில் இருக்க வேண்டும். பிறகு பற்றை வென்றவராக ஆக வேண்டும். இங்கு பற்றை வென்றவராக ஆவதன் மூலம் அங்கு பற்றை வென்ற ராஜா ராணியாக ஆக முடியும். நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள், இந்த பழைய உலகம் முடிய போகிறது. இப்பொழுது நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். இதன் மீது ஏன் நாம் பற்றை வைக்க வேண்டும்? யாருக்காவது வியாதி இருக்கிறது, மருத்துவர் நம்பிக்கை இல்லை என்று கூறிவிட்டால் அவர் மீது பற்று விலகி விடுகிறது. புரிந்திருக்கிறீர்கள்? ஆத்மா ஒரு உடலை விட்டால் இன்னொன்றை எடுத்து விடுகிறது. ஆத்மா அழியாதது அல்லவா? ஆத்மா சென்று விட்டது, ஷரீரம் அழிந்து விட்டது. பிறகு அதனை நினைவு செய்வதால் என்ன பலன் இருக்கிறது? பாபா கூறுகிறார், இப்பொழுது நீங்கள் பற்றை வென்றவர் ஆகவும். எனக்கு யார் மீதும் பற்றுதல் இல்லைதானே என்று தன்னை தான் கேட்கவும். கடைசியில் அவர்களின் நினைவு அவசியம் ஏற்படும். பற்றிலிருந்து விடுபட்ட நிலையில் இருந்தால் இந்த பதவி அவசியம் கிடைக்கும். சொர்க்கத்திற்கு அனைவரும் வந்து விடுவீர்கள். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தண்டனை அடையாமல் உயர்ந்த பதவியை அடைவதுதான் முக்கியமான விஷயம். யோக பலத்தின் மூலம் தனது கணக்கு வழக்குகளை முடித்துவிட்டால் பிறகு தண்டனை அடைய மாட்டீர்கள். பழைய சம்பந்தங்கள் நினைவுக்கு வரக்கூடாது. இப்பொழுது நம்முடைய சம்பந்தம் பிராமணர்களுடன் இருக்கிறது, பிறகு தேவதைகளுடன் இருக்கும். இப்பொழுதுள்ள உறவுதான் மிக உயர்ந்தது. இப்பொழுது நீங்கள் ஞானக்கடல் பாபாவினுடையவர் ஆகியிருக்கிறீர்கள். முழு ஞானமும் புத்தியில் இருக்கிறது. உலக சக்கரம் எவ்வாறு சுழல்கிறது என்பது இதற்கு முன்னால் தெரியாது. இப்பொழுது பாபா புரிய வைத்திருக்கிறார். பாபாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. எனவேதான் பாபாவின் மீது அன்பு இருக்கிறது. பாபாவின் மூலமாக சொர்க்கத்தின் ராஜ்யம் கிடைக்கிறது. அவருக்கு இந்த ரதம் நிச்சயிக்கப்பட்டது. பாரதத்தில்தான் பாக்யசாலி ரதம் என்ற புகழ் இருக்கிறது. பாபா பாரதத்தில்தான் வருகிறார். குழந்தைகள், உங்களுடைய புத்தியில் 84 பிறவிகளின் ஏணிப்படியின் ஞானம் இருக்கிறது. நாம் தான் 84 பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி வருபவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். 84 பிறவி சக்கரத்திலிருந்து யாரும் விடுபட முடியாது. உங்களுக்கு தெரியும், ஏணிப்படியில் இறங்குவதற்கு அதிகமான நேரம் ஆகிறது. ஆனால் ஏறுவதற்கு இந்த கடைசி பிறவி மட்டுமே. எனவேதான் சொல்லப்படுகிறது, நீங்கள் மூன்று உலகிற்கும் தலைவன், மூன்று காலத்தை உணர்ந்தவனாகிறீர்கள். நான் மூன்று உலகிற்கு தலைவனாக போகிறேன் என்பது முதலில் உங்களுக்கு தெரியுமா? இப்பொழுது பாபா கிடைத்திருக்கிறார், படிப்பை கற்றுத்தருகிறார். அப்பொழுது நாம் புரிந்து கொள்கிறோம். பாபாவிடம் சிலர் வரும்பொழுது பாபா கேட்கிறார், இதற்கு முன்னால் இந்த ஆடையில் இந்த வீட்டில் எப்போதாவது சந்தித்துள்ளீர்களா?
ஆமாம் பாபா, கல்ப கல்பமாக சந்திக்கிறோம் என்று சொல்கிறார்கள். எனவே புரிந்து கொள்ளப்படுகிறது. பிரம்மா குமாரிகள் சரியாக புரிய வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது குழந்தைகள், நீங்கள் சொர்க்கத்தின் மரத்தை முன்னால் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அருகில் இருக்கிறது அல்லவா? மனிதர்கள் பாபாவை கூறுகிறார்கள், பெயர் உருவத்திற்கு அப்பாற்பட்டவர் என்று. பிறகு குழந்தைகள் எங்கிருந்து வருவார்கள்? அவர்களும் கூட பெயர் உருவத்திற்கு அப்பாற்பட்டவர் ஆகிவிடுவார்கள். சொல்கின்ற வார்த்தைகள் அனைத்தும் தவறானது. யார் கல்பத்திற்கு முன்னால் புரிந்து கொண்டார்களோ அவர்களின் புத்தியில்தான் பதியும். கண்காட்சியில் பாருங்கள், எப்படியெல்லாம் வருகிறார்கள். சிலர் இவையெல்லாம் கற்பனை என்று கேள்விப்பட்ட விஷயங்களை வைத்து எழுதிவிடுகின்றனர். இவர்கள் நம் குலத்தை சார்ந்தவர் அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். அநேக விதமான மனிதர்கள் இருக்கின்றனர். உங்களுடைய புத்தியில் முழு மரம் நாடகம் 84 ஜென்ம சக்கரம் வந்துவிட்டது. இப்பொழுது முயற்சி செய்ய வேண்டும். அதுவும் கூட நாடகத்தின் படிதான் நடக்கிறது. நாடகத்தில் பதிவாகியுள்ளது. நாடகத்தில் இருந்தால் முயற்சி செய்வோம். இப்படி சொல்வது மிகவும் தவறு. நாடகத்தை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்களை நாஸ்திகர் என்றுதான் சொல்ல முடியும். அவர்கள் பாபாவிடம் அன்பு வைக்க முடியாது. நாடகத்தின் ரகசியத்தை தவறாக புரிந்து கொள்வதால் கீழே விழுந்து விடுகிறார்கள். பிறகு புரிய வைக்கப்படுகிறது. அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை. தடைகள் பல விதத்தில் வரும். அதனை பொருட்படுத்தாதீர்கள். என்ன நல்ல விஷயங்களை நான் கூறுகின்றேனோ அதை மட்டும் கேளுங்கள். பாபாவை நினைவு செய்வதால் அதிகமான மகிழ்ச்சி இருக்கும். இப்பொழுது 84 ஜென்மம் முடிய போகிறது. நாம் இப்பொழுது வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்பது நமது புத்தியில் இருக்கிறது. இப்படி தனக்குத்தானே உரையாடல் செய்யவும். நீங்கள் தூய்மையற்றவர்கள் என்றால் செல்ல முடியாது. முதலில் நாயகன் வேண்டும், பிறகுதான் ஊர்வலம் செல்லும். கள்ளம் கபடமற்றவரின் ஊர்வலம் என்ற புகழ் இருக்கிறது. அனைவரும் வரிசைப்படியாக செல்லத்தான் வேண்டும். இவ்வளவு ஆத்மாக்களின் கூட்டம் எப்படி வரிசைப்படியாக செல்லும்? மனிதர்கள் நிலத்தில் எவ்வளவு இடத்தை எடுத்துக்கொள்கிறார்கள்? எவ்வளவு மரச்சாமான்களின் வசதிகளின் தேவை ஏற்படுகிறது? ஆத்மா புள்ளியாக உள்ளது. அதற்கு என்ன தேவை? எதுவும் தேவை இல்லை. ஆத்மா மிக சிறிய இடத்தை எடுத்துக்கொள்கிறது. இந்த சாக்கார மரம் மற்றும் நிராகார மரத்திற்கு எவ்வளவு வேறுபாடுகள் உள்ளது. அது புள்ளிகளுடைய மரம். இந்த அனைத்து விஷயங்களையும் பாபா புத்தியில் அமர வைக்கிறார். உங்களை தவிர வேறு யாரும் இந்த விஷயங்களை கேட்க முடியாது. பாபா இப்பொழுது நமது வீடு மற்றும் ராஜ்யத்தின் நினைவை ஏற்படுத்துகிறார். குழந்தைகள், நீங்கள் படைப்பவரை தெரிந்து கொள்வதன் மூலம் படைப்பின் முதல் இடை கடைசியை தெரிந்து கொள்கிறீர்கள். நீங்கள் மூன்று காலங்களையும் உணர்ந்தவர் ஆஸ்திகர்களாக ஆகிவிட்டீர்கள். முழு உலகிலும் யாரும் ஆஸ்திகர்கள் கிடையாது. அது எல்லைக்கு உட்பட்ட படிப்பு, இது எல்லைக்கு அப்பாற்பட்ட படிப்பு. அங்கு அநேக ஆசிரியர்கள் கற்பிக்கிறார்கள். இங்கு கற்பிக்க கூடியவர் ஒரே ஒரு ஆசிரியர்தான். அவரும் அதிசயமானவராக இருக்கிறார். அவர் தந்தையாக, ஆசிரியராக, சத்குருவாக இருக்கிறார். இந்த ஆசிரியர் முழு உலகிற்காக உள்ளார். ஆனால் அனைவரும் படிப்பது இல்லை. பாப்தாதாவை அனைவரும் தெரிந்து கொண்டால் ஓடி வருவார்கள் அவரை பார்ப்பதற்காக. கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதர் பிரம்மாவின் உடலில் பாபா வந்துள்ளார் என்பது தெரிந்தால் ஓடி வருவார்கள். எப்பொழுது யுத்தம் ஆரம்பமாகிறதோ அப்பொழுது பாபா வெளிப்படுவார். பிறகு யாருமே வர முடியாது. உங்களுக்கு தெரியும், இந்த தர்மத்தின் விநாசம் ஏற்படதான் வேண்டும். முதன் முதலில் ஒரே ஒரு பாரதம் மட்டும்தான் இருந்தது, வேறு எந்த கண்டமும் இல்லை. இப்பொழுது உங்களுடைய புத்தியில் பக்தி மார்க்கத்தினுடைய விஷயங்கள் இருக்கின்றன. புத்தியில் உள்ள எதையாவது மறக்க முடியுமா? ஆனால் இந்த நினைவுகள் இருந்தாலும் கூட பக்தி முடிய போகிறது. நாம் இப்பொழுது வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற ஞானம் புத்தியில் உள்ளது. இந்த பழைய உலகத்தில் இருக்கக்கூடாது. வீட்டிற்கு செல்வதற்கான மகிழ்ச்சி இருக்க வேண்டும் அல்லவா? இப்பொழுது உங்களுக்கு இது வானப்பிரஸ்த நிலை என்பது புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய 2 பைசாவை இந்த ராஜ்யம் ஸ்தாபனை செய்வதில் ஈடுபடுத்துகிறீர்கள். அதுவும் கல்பத்திற்கு முன்பு போலதான். நீங்களும் கல்பத்திற்கு முன்பு உள்ளவர்கள்தான். பாபா, நீங்களும் கல்பத்திற்கு முன்பு உள்ளவர் என்று குழந்தைகள் கூறுகிறார்கள். நாம் கல்ப கல்பமாக பாபாவிடம் படிக்கிறோம். ஸ்ரீமத் படி நடந்து உயர்ந்தவராக ஆக வேண்டும். இந்த விஷயங்கள் வேறு யாருடைய புத்தியிலும் இருக்க முடியாது. நாம் நம்முடைய ராஜ்யத்தை ஸ்ரீமத் படி உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்ற மகிழ்ச்சி நம்மிடம் உள்ளது. பாபா தூய்மையாகுங்கள் என்பதை மட்டும்தான் சொல்கிறார். நீங்கள் தூய்மையானால் முழு உலகமும் தூய்மையாக ஆகிவிடும். அனைவரும் திரும்ப சென்று விடுவார்கள். மற்ற விஷயங்களில் நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? எப்படி தண்டனை கிடைக்கும்? என்னவாகும்? இதில் நமக்கு என்ன சிந்தனை? நாம் நம்மை பற்றி கவலைப்பட வேண்டும். மற்ற தர்மத்தின் விஷயங்களில் நாம் ஏன் செல்ல வேண்டும்? நாம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவர்கள். உண்மையில் இந்த பெயர் பாரதத்தில் இருக்கின்றது. பிறகு ஹிந்துஸ்தான் என்று வைத்து விட்டார்கள். நாம் இந்து தர்மத்தை சார்ந்தவர் அல்ல. நாங்கள் தேவி தேவதா என்று நாம் எழுதினாலும் கூட அவர்கள் ஹிந்து என்று எழுதிவிடுகிறார்கள். ஏனென்றால் தேவி தேவதா தர்மம் எப்பொழுது இருந்தது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை, யாரும் புரிந்து கொள்ளவும் இல்லை. இப்பொழுது எத்தனை பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் இருக்கிறார்கள்? இது குடும்பம் ஆகிறது அல்லவா? வீடாகி விட்டது. பிரம்மா பிரஜாபிதாவாக உள்ளார். Great great grand father. முதன் முதலில் நீங்கள் பிராமணன் ஆகிறீர்கள், பிறகு வர்ணத்தில் வருகிறீர்கள். உங்களுடைய அந்த கல்லூரி பல்கலைக்கழகமாகவும் உள்ளது, மருத்துவமனையாகவும் உள்ளது. ஞான கண்மையை சத்குரு கொடுத்ததால் அஞ்ஞானம் என்ற இருள் விலகியது என்று பழமொழி இருக்கிறது. யோக சக்தி மூலமாக நீங்கள் எப்பொழுதும் ஆரோக்கியமானவர், செல்வமுடையவர் ஆகிறீர்கள். பாபா இயற்கை வைத்தியம் செய்கிறார். இப்பொழுது உங்களுடைய ஆத்மா சரியாவதால் ஷரீரமும் குணமடைகிறது. அதுதான் ஆன்மீக இயற்கை வைத்தியம். செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி 21 ஜென்மங்களுக்கு கிடைக்கிறது. மேலே எழுதி போடுங்கள். ஆன்மீக இயற்கையாக குணமடைதல். மனிதர்களை தூய்மையாக ஆக்குவதற்கான யுக்தியை எழுதுவதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆத்மாதான் தூய்மை இல்லாமல் இருக்கிறது, எனவேதான் அழைக்கிறார்கள். ஆத்மா சதோ பிரதானமாக தூய்மையாக இருந்தது, பிறகு அசுத்தமாக ஆகிவிட்டது. பிறகு மீண்டும் எப்படி தூய்மையாக ஆகும்? பகவானுடைய மகா வாக்கியம் மன்மனாபவ.
என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நான் உத்திரவாதம் தருகிறேன், நீங்கள் தூய்மையாக ஆகிவிடுவீர்கள். இப்படியெல்லாம் பெயர் பலகை வையுங்கள் என்று பாபா எவ்வளவு யுக்திகளை கூறுகிறார். ஆனால் இதுவரை யாரும் அப்படி பெயர் பலகை வைக்கவில்லை. சித்திரங்கள் முக்கியமானது வைத்திருக்கிறீர்கள். உள்ளே யாராவது வந்தால் நீங்கள் ஆத்மா பரம்தாமத்தில் இருக்கக்கூடியவர் என்று சொல்லுங்கள். இங்கு இந்த சரீரம் கிடைத்திருப்பது நம்முடைய நடிப்பை நடிப்பதற்காக. இந்த சரீரம் அழியக்கூடியது அல்லவா? பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவ கர்மம் அழிந்துவிடும். இப்பொழுது உங்களுடைய ஆத்மா அசுத்தமாக இருக்கிறது. தூய்மையாக ஆனீர்கள் என்றால் வீட்டிற்கு சென்று விடுவீர்கள். புரிய வைப்பது மிக எளிதானது. யார் கல்பத்திற்கு முன்பு உள்ளவர்களோ அவர்களே வந்து மலர் ஆகிறார்கள். இதில் பயப்படுவதற்கு எந்த விஷயமும் இல்லை. நீங்கள் நல்ல விஷயத்தை எழுதுகிறீர்கள். அந்த குருமார்கள் மந்திரங்கள் தருகிறார்கள் அல்லவா? பாபா கூட மன்மனா பவ என்ற மந்திரத்தை கொடுத்து படைப்பவர் மற்றும் படைப்பின் ரகசியத்தை புரிய வைக்கிறார். இல்லற வாழ்வில் இருந்தாலும் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். பிறருக்கு அறிமுகம் கொடுங்கள். லைட் ஹவுஸ் ஆகுங்கள். குழந்தைகளாகிய நீங்கள் ஆத்ம உணர்வுடையவர் ஆவதற்கு அதிகமான மறைமுக முயற்சி செய்யவும். எப்படி பாபா தெரிந்திருக்கிறார்? நான் ஆத்மாக்களுக்கு கற்பிக்கிறேன். அப்படி குழந்தைகள் நீங்களும் கூட ஆத்ம உணர்வுடையவர் ஆக வேண்டும். வாயினால் சிவா சிவா என்று சொல்ல வேண்டாம். தலை மீது பாவத்தின் சுமை அதிகமாக இருக்கிறது. எனவே தன்னை ஆத்மா என்று உணர்ந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும். நினைவின் மூலமாக தான் தூய்மையாக ஆவீர்கள். கல்பத்திற்கு முன்பு யார் யார் எப்படி பாபாவிடமிருந்து ஆஸ்தியை அடைந்தார்களோ அவர்களே அவரவர் நேரப்படி அடைவார்கள். இதில் எந்த மாற்றமும் ஏற்பட முடியாது. முக்கியமான விஷயம், ஆத்ம அபிமானியாகி பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் மாயையின் அடி விழாது. தேக அபிமானத்தில் வருவதால் ஏதாவது பாவகர்மம் ஏற்படுகிறது. பிறகு 100 மடங்கு பாவம் ஏற்பட்டு விடுகிறது. ஏணிப்படியில் இறங்குவதற்கு 84 பிறவிகளாகிறது. இப்பொழுது ஏறுவதற்கான கலை ஒரு பிறவி. பாபா வந்திருக்கிறார், எனவே லிஃப்ட் கூட கண்டுபிடித்து உள்ளார்கள். ஆரம்பத்தில் இடுப்பில் கை வைத்து படியில் ஏறினார்கள். இப்பொழுது சகஜமாக லிஃப்ட் வெளிப்பட்டுள்ளது. ஒரு வினாடியில் முக்தி மற்றும் ஜீவன் முக்தி. இது கூட லிஃப்டாக உள்ளது. ஜீவன் பந்தனத்தில் வருவதற்கு 84 பிறவிகள் 5000 ஆண்டுகள் ஆகிறது. ஜீவன் முக்தியில் வருவதற்கு ஒரே ஒரு பிறவி மட்டுமே ஆகிறது. எவ்வளவு சகஜமாக இருக்கிறது. உங்களில் பின்னால் வருபவர்கள் கூட உடனே மேலே சென்று விடுகிறார்கள். இழந்த பொருளை மீண்டும் கொடுப்பதற்காக பாபா வந்துள்ளார் என்பதை புரிந்திருக்கிறீர்கள். அவருடைய வழிப்படி அவசியம் நடப்போம். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலத்திற்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் அன்பு நினைவுகள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம்: எந்த கவலையும் இல்லாமல் தனது குப்தமான ராஜ்யத்தை ஸ்ரீமத் படி உருவாக்கவும். தடைகளை பற்றி கவலைப்படாதீர்கள். கல்பத்திற்கு முன்பு யார் உதவி செய்தார்களோ அவர்கள் இப்பொழுது அவசியம் செய்வார்கள். கவலைப்பட ஒன்றுமில்லை என்பது புத்தியில் இருக்க வேண்டும். இப்பொழுது என்னுடைய வானப்பிரஸ்த நிலை, நான் திரும்ப வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறேன் என்ற மகிழ்ச்சி இருக்க வேண்டும். ஆத்ம உணர்வுடையவராவதற்கு குப்தமாக முயற்சி செய்யவும். எந்த ஒரு பாவ கர்மத்தையும் செய்யாதீர்கள். வரதானம்: எந்த ஒரு பயங்கரமான பிரச்சனையையும் குளிர்விக்கக்கூடிய முழுமையான நம்பிக்கை புத்தியுடையவர் ஆகுக. விளக்கம்: எப்படி பாபாவின் மீது நம்பிக்கை உள்ளதோ அதுபோல தன் மீது மற்றும் நாடகத்தின் மீது கூட முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். தனக்குள் பலவீனத்தின் சங்கல்பம் உருவாகிறது என்றால் பலவீனத்தின் சம்ஸ்காரங்கள் உருவாகிவிடும். எனவே வீண் சங்கல்பம் என்ற பலவீனத்தின் கிருமிகளை தனக்குள் நுழைய விடக்கூடாது. அதோடு கூடவே நாடகத்தில் எந்த ஒரு காட்சியை பார்த்தாலும் குழப்பத்தின் காட்சியிலும் கூட நன்மையின் அனுபவம் ஆக வேண்டும். சூழ்நிலை அசைக்கக்கூடியதாக இருந்தாலும் பிரச்சனை பயங்கரமானதாக இருந்தாலும் எப்பொழுதும் நம்பிக்கை புத்தியுள்ள வெற்றியாளர் ஆவீர்கள் என்றால் பயங்கரமான பிரச்சனையும் கூட குளிர்ந்து போய்விடும். ஸ்லோகன்: யாருக்கு பாபா மற்றும் சேவையின் மீது அன்பு உள்ளதோ அவருக்கு பரிவாரத்தின் அன்பு தானாகவே கிடைக்கும்.
அவ்யக்த சமிஞ்சை உண்மை மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை உங்களுடையதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். எப்படி பரமாத்மா ஒருவர் என்பது பல்வேறு தர்மங்களை சார்ந்தவர்களின் நம்பிக்கையாக உள்ளதோ, யதார்த்தமான சத்தியமான ஞானம் ஒரு பாபாவினுடையது மட்டுமே. அதாவது வழி என்பது ஒன்றுதான். இது உரத்த குரலாக எப்போது எழுகிறதோ அப்பொழுது ஆத்மாக்களின் அநேக துரும்புகளின் உதவியின் பக்கமாக அலைவது நின்று போகும். இப்போது இதுவும் கூட ஒரு வழி, நல்ல வழி என நினைக்கிறார்கள். ஆனாலும் கடைசியிலும் கூட ஒரு தந்தையின் ஒரே அறிமுகம், ஒரே வழிதான். இந்த உண்மையின் அறிமுகம் அல்லது சத்திய ஞானத்தின் சக்தியினுடைய அலையை பரப்புங்கள். அப்போது தந்தையை வெளிப்படுத்துவதன் கொடியின் கீழ் அனைத்து ஆத்மாக்களும் ஆதரவு பெற முடியும். ஓம் சாந்தி.